வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ சசிகலா ஓபிஎஸ் ஆதரவாளர்களை ஓரம் கட்ட எடப்பாடி அதிரடி திட்டமா? கிட்டத்தட்ட ஒரு இருபது மாவட்ட செயலாளர்களை மாற்ற போறாரு அப்படின்ற ஒரு செய்தி. ஸோ இதை பற்றி தான் விரிவாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ சசிகலா ஆதரவாளர்கள் ஒரு இருபது முப்பது பேர் உள்ள இருக்காங்க. மாவட்ட செயலாளர்கள் சரி, ஒன்றிய செயலாளர் ஒரு நாற்பது ஐம்பது பேர், கீழே கீழே இருக்கிற சிலர், அவங்களெல்லாம் கட்சி விட்டு தூக்க போறோம் அல்லது அந்த பதவியை விட்டு தூக்கிட்டு அவங்கள அப்படியே விட்டுற போறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில செய்திகள் வருகின்றன. அதுல குறிப்பா இந்த பாராளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு தோல்வி அடைந்த பிறகு எடப்பாடி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சறுக்கல் அது. அதை வெளிக்காட்டவே இல்லை அவர் அப்படிங்கிறத கூட சொல்லலாம். ஆனால் இப்போது வந்து அவர் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயத்துல இருக்காரு அப்படிங்கிறத சொல்லலாம். அவர் என்ன சொல்றாருன்னா, ஓபிஎஸ் சசிகலா ஆதரவாளர்கள் அப்படிங்கிறவங்க தேவையில்லை, அவங்க எப்போ நம்மளுக்கு ஆபத்தானவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லோரையும் பதவி விட்டு நீக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்கிறாரு. அதுல குறிப்பா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு மாவட்ட செயலாளர்கள், ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது ஒன்றிய செயலாளர்கள் இருக்காங்க. ஸோ அவர்களை நீக்கி விடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து வந்துட்டாரு. அதே போல இப்ப நூத்தி எட்டு மாவட்ட செயலாளர்கள் அல்லது நூத்தி பதினேழு மாவட்ட செயலாளர்கள் போடலாம். ரெண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர், ஒரு தொகுதிக்கு ஒரு ஒன்றிய செயலாளர் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிடலாங்கிற ஒரு பிளான்ல இருக்காரு அண்ணன் எடப்பாடி அவர்கள். ஸோ அந்த பிளான் படி பார்த்தீங்கன்னா இப்ப இருக்கிற மாவட்ட செயலாளர்கள் ஒரு இருபது இருபத்தி ரெண்டு பேரை வந்து பதவி விட்டு தூக்க போறாரு. அதுல சசிகலாவுடைய ஆதரவாளர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா வேலுமணியும் இருக்காரு, காமராஜும் இருக்காரு, சி வி சண்முகமும் இருக்காரு. ஸோ இவங்களெல்லாம் பதவி விட்டு தூக்கிடுவாரா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா பண்ண முடியாது. ஆனால் ஒரு மாவட்ட செயலாளர் ஒரு இருபது இருபத்தி ரெண்டு பேரை மாத்துறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, தோல்வியை காரணம் காட்டி அவங்கள வந்து பதவியை நீ விட்டு நீக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த ஆறு முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே மாவட்ட செயலாளர்கள் தான். ஸோ அவங்களெல்லாம் வந்து எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு பிரச்சனையிலும் இருக்காரு. அதாவது ஆனால் எடப்பாடி அவர்களை பொறுத்த வரைக்கும் யார் மேலேயும் அவ்வளவு சீக்கிரம் கை வச்சிட முடியாது அப்படிங்கிறது தான். அதே போல இப்ப ஒரு நாலு நாள் முன்னாடி வந்த சசிகலா அவரோட பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொன்ன முன்னாள் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், எக்ஸ் எம்எல்ஏக்கள் நிறைய பேர் வந்து வாழ்த்துக்கள் சொன்னாங்க. ஸோ அவங்க மேல நீங்க கை வைக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. ஏன்னா அவங்க யாரையும் கை வைக்க முடியாது. அதே நேரத்துல ரொம்ப சப்போர்ட் பண்றாங்க சசிகலாவுக்கோ அல்லது ஓபிஎஸ்க்கோ அல்லது டிடிவிக்கோ அப்படின்னா அவர்களை வந்து பதவியிலிருந்து மட்டும் நீப்போம், அதிமுகல இருப்பாங்க, ஆனால் பதவி விட்டு மட்டும் நீக்கிறலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியால ஆனால் எடப்பாடி அவர்கள் இருக்கிறார் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயம். அதுல அதிமுகவில் விரைவில் இந்த மாதிரியான புதிய மாற்றங்கள் நிறைய வரப்போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படியாவது ஆட்சிக்கு வந்துடணுங்கிறதுக்காக ஒரு மாஸ்டர் பிளான் போட்டிருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஒரு பெரிய கூட்டணி உருவாக்குறதுக்கான முயற்சிகள் இருக்காரு. அவருக்கு வந்து பாரதிய ஜனதா எதிர்ப்பு நிலைப்பாடு அப்படிங்கிறது தான் வந்து சரியாக இருக்கும் இந்த தேர்தலில், வர சட்டமன்ற தேர்தலிலும். அதனால பாராளுமன்ற தேர்தலில் எடுத்த முடிவு மாதிரியே பாஜகவோட கூட்டணி இல்லைங்கிற ஒரு முடிவை எடுத்து விடுவோம். பாமக அங்கிருந்து வந்தா கண்டிப்பா ஏத்துப்போம், அப்படி இல்லைன்னா இங்க இருந்து விசிகாவை கூப்பிடலான் இருக்கோம் அப்படின்னு ஏதோ பல முயற்சிகளை பண்றாரு. காங்கிரஸ் வரும்னு நினைக்கிறாரு. பட் அதெல்லாம் வருமா வராதான்னு தெரியாது. ஆனால் அவர்கள் எதிர்பார்க்கறாங்க. பட் நடக்கிறது நடக்காததும் தேர்தல் நெருக்கத்துல தான் தெரிய வரும். பட் என்னை பொறுத்தவரையில் திமுக இருந்து எந்த கூட்டணி கட்சி வெளியே வராது அப்படிங்கிறது தான் எங்களுடைய பார்வை. பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் பாமக வருமா அப்படிங்கிற ஒரு செய்தியும் இருக்கு. ஆனா அன்புமணி அவர்கள் வந்து சில பிரச்சனைகள் இருக்காரு. அதனால வந்து பாஜக ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் பாமகவுமே வராது அப்படிங்கிறாங்க. ஸோ தேமுதிகவே வந்து பாஜக பக்கம் போலாமான்னு யோசிக்கிற மாதிரி சில விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஒருவேளை அப்படி போனால் அதிமுக தனித்து விடப்படும் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் கூட வருது. அதே போல திமுக திமுகவோட எந்த கட்சியும் வெளியில வராது அப்படின்னாலும் சீமான் இருக்காரு, சீமானோட சேர்ந்து பண்ணலாமான்னு யோசிக்கிறாரு. ஏன்னா சீமானுக்கே ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, எவ்வளவு நாளைக்கு தான் மக்கள்கிட்ட கலெக்ஷன் வாங்கிட்டே இருக்குது, ஆட்சிக்கு வரணும் அப்படின்னா ஏதாவது ஒரு கூட்டணிக்காவது போயிடலாம், அதிமுக கூட்டணிக்கு போயிடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காரு அப்படின்னு. ஆனா ஒரு நேரம் அவர் என்ன சொல்றாருன்னா, அதிமுக திராவிட கட்சிகளோட கூட்டணினா அந்த கட்சி அந்த கட்சியில போய் சேர்ந்துருவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தாரு. ஸோ தன்மானம் உள்ளவர் அவரு, அதனால அவர் கூட்டணி வைக்க மாட்டார் அப்படிங்கிறது தான். அதே போல விஜயுமே கூட்டணி எந்த கட்சியோடய வைக்க மாட்டாரு அப்படிங்கிறது தான். கூட்டணி வச்சார் அப்படின்னா அந்த கட்சி அவ்வளவுதான், பாஷை விட்டு தான். விஜயகாந்த் வந்து ரெண்டு மூணு தேர்தல் பார்த்துட்டு தான் நாலாவது தேர்தலில் நின்னாரு. ஆனா இப்ப விஜயகாந்த் விஜய் விஜய் வந்து இப்பவே ஏடிஎம் கூட கூட்டணி போக போறாரு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்படின்னா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அதே போல சசிகலா ஆதரவாளர்களும் ஓபிஎஸ் ஆதரவாளர்களும் மாவட்ட செயலாளர்கள் இருந்தும் ஒன்றிய செயலாளர் பதவி நீக்கப்படுவார்கள் அப்படிங்கிற செய்தி வருது. அது உண்மையிலேயே அப்படி நடக்க போகுதா அப்படிங்கறத வந்து பொறுத்து இருந்து பார்ப்போம். ஸோ மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம். Thank you.